மையால் பேனை வந்து நான் அழியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதை சொல்லி வைத்த நரங்க தரவனே பள்ளியானே. எந்நாட்டுக்கு பொன்னாட்டு விளங்கக்கூடிய அரசூர் கிராமத்தை சேர்ந்த நன்னகரத்தை சேர்ந்த அது அசோக் ஐயா, அதாவது ஓம் முருகா ஸ்டுடியோ.
கூடிய ஆ ஆ ஆ ஆஹா ஓம் முருகா ஸ்டுடியோ.
ஆமா, ஸ்டுடியோ, அதாவது காதணி விழா, மஞ்சள் நீர் விழா, அதை போல திருமண விழா, விசேஷங்களுக்கு அனைத்து விசேஷங்களுக்கும் நல்ல சிறந்த முறையில் போட்டா எடுத்து வீடியோவோட தரப்படும்.
ஆஹா ஆமா, அனைத்து பல விசேஷங்களுக்கும் ஆஹா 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 ஆ
அன்னவர் நமக்காக ஒரு நூறும், அது மிருதங்க சக்கரவர்த்தி ஐயாவுக்காக ஒரு நூறும் கொடுத்துக்கிறார்.
சரி.
அன்னவர் குடும்பத்தில் பகவானும் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் கூட இருந்து ஒரு கோடிக்கு மறு கோடி தர அந்த ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ தர சிவாஜியோ.
சுபே ஜெயம். அப்பா
அம்மா
சபைய பத்தினையா?
அம்மா, மகாலட்சுமிக்கு ஒப்பான சபை இது.
ஆ சபை.
ஆமாங்க.
அது மட்டும் இல்ல, இந்த எடப்பாடி நன்னகர கிராமத்தை சொன்னாலே நமக்கெல்லாம் புல்லரிக்கும்.
ஆஹா ஆ ஆ ஆமா ஆமா.
அது மட்டும் இல்லாம நமக்கெல்லாம் இந்த வாய்ப்பளித்த கொடுத்த அது பாண்டியன் அப்பா அன்னவர் பொறுப்பாதத்துக்கும் கற்றறிந்த கணதனவந்தருக்கும் இந்த ஊரு சேர்ந்த நாட்டாமைதாரர் மற்றும் தருமுகத்தாய்யா தலைவர் நம்பர் வயசு பர்சன்ட் அன்னவர் பொறுப்பாதத்துக்கும் மற்றும் காலம் சென்ற ஏழுமலை கவுண்டர் வரதம்மாள் அன்னவர் குடும்பத்துக்கும் அன்னவர் பொற்பாதத்துக்கும் மற்றும் உற்றார் உறவினர் பங்காளி அன்னவர் குடும்பத்துக்கும் அப்பா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் Malaiyarasankuppam Sri Amman Ayyanarappa நாடக சபா உரிமையாளர் கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி என் உயிருக்கு மேலான ஆர் சிவபிரகாசம் ஐயா அன்னவர் பொறுப்பாதத்துக்கும் மற்றும் கூட நடிக்க அனைத்து ஆசிரியர் நல்ல உள்ளங்களுக்கும் தாளகாருக்கும் பெட்டிக்காருக்கும் இந்த கெட்டிக்காருக்கும் இந்த சிறுவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆ ஆ ஆ பாதத்திற்கும் ஆஹா ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா சபா ஆ ஆ ஆஹா உள்ளங்களுக்கும் ஆஹா ஆஹா
அப்பா
ஆ
தாயே தந்தை என்னும் பின்தாரமே மக்கள் என்னும் நோயே பட்டொழுந்தேன் உன்னை காண்பதோர் ராசி என்னால் வேளா கூமழசூர் திருவேங்கடம்மா மலையான் நானே வந்தடைந்தேன் அடியனை கொண்டருள்வாயே. எந்நாட்டுக்கு பொன்னாட்டு விளங்கக்கூடிய இந்த எடப்பாடி கிராமத்தை நன்னாவரத்திலே கோவிந்தன், கோவிந்தன் தானங்க ஐயா?
ஆ ஆமா ஆமா.
கோவிந்தன் ஐயா வியாபாரி அவரு.
ஆ ஆஹா
அன்னவர் நமக்காக ஐம்பது ரூபாய் சம்மானம் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ
அன்னவர் குடும்பத்திலும் அவருடைய வியாபாரமும் மென்மேலும் மென்மேலும் உயர அந்த ஆண்டவனை எம்பெருமான மாலாகிய கண்ணனை நாராயணமூர்த்தி வேண்டுகிறோம்.
ஆ ஆ சிவாஜியம்.
சுபே ஜெயம்.
அப்பா, அப்படி சபைக்கு முன்பாக வந்தனே, நான் யாரு, எந்த நாட்டுக்கு அரசி, ஏதாவது விளக்கு உனக்கு ஏதாவது தெரியுமா?
ஆ ஆமா. ஆ ஆஹா. அம்மா, அறியாமல் இருக்கக்கூடிய தோழ நான் எனக்கு தெரிந்திருந்தாலும் இந்த சபையோருக்கு நன்றாக தெரிவிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ தீர.
ஆகட்டும்.
அந்த புறமூன்றமே தகிர்த்த பரமசிவனாருளா புறமூன்றமே தகிர்த்த பரமசிவனாருளா புறமூன்றமே தகிர்த்த புத்திரையாகவே வந்தவள் மதியருக்கு புத்திரையாகவே வந்தவள் புத்திரையாகவே வந்தவள் மதியருக்கு புத்திரையாகவே வந்தவள் புத்திரையாகவே
ஏம்மா?
அப்பா, புறம் மூன்று மே தகிர்த்த.
ஆ ஆ தகர்த்த யாருமா?
புறம் மூன்றுனா யாரு? சிவபெருமான்.
ஓ, சிவபெருமானா?
ஆமா, முக்கண்ணன்.
ஆ தகர்த்து ஆஹா
புறம் மூன்று மே தகிர்த்த பரமன் சிவன் அருளால் புத்திரையாகவே வந்தவள் மதியருக்கு.
வந்தவள் ஆஹா ஆ ஆ ஏம்மா, சந்திராமதி மட்டும் தான் எனக்கு விளக்கம், மறு விளக்கம்.
அப்பா, விளக்கு ஏதாவது புரிஞ்சுதா? என்ன புரிஞ்சுது? ஆ மறு விளக்கம்.
ஆ ஆ காலத்திலே, ஏய்
டேய், ஏற்கனவே காலத்திலே, அதாவது ஏற்கனவே காலத்திலே சந்திரன் என்றாலே நிலவு.
நிலவு.
அப்படி சந்திர பகவானாகப்பட்டவன் அழகு.
ஏய் அழகு.
ஆமா, அதாவது பேரழகுனா பேரழகு.
பேரழகு, அப்படிப்பட்ட அழகு.
ஆமா, அப்படியாப்பட்ட அழகு இருக்குவா.
உலகத்திலே அந்த மாதிரி அழகே கிடையாது.
ஆஹா.
ஒரு காலத்துல தம்பி சந்திரனாலே அழகு.
ஆ அழகு.
அந்த சந்திரனாகப்பட்டவன் ஒரு பெண்ணாக மாறிவிட்டான்.
அது பெண்ணாக மாட்டானா?
ஆமா, அப்படி பெண்ணாக மாறித தருவாயத்தில் அதை நாரத முனிவர் பார்த்தார்.
ஆ ஆ பார்த்தால் மாறிவிட்டான் என்ன?
சந்திர பகவான் பெண்ணாக மாறிவிட்டான் என்று சொல்ல தருவாயில் இதோ சிவபெருமான் பார்த்த தருவாயில் அப்பா அன்னவருக்கு காம உணர்ச்சி ஏற்பட்டு இருவருக்குமே ஆணுக்கு ஆணுக்கும் பிறந்தவள் இந்த சந்திரமதி.
ம் ஆ ஆஹா.
சந்திரமதி.
என்னது? ஆ ஏ சங்கரா, ஏன்டா ஓடமல்லா மச்சான்?
ஆ சொல்லு மச்சான்.
ஆறு சொல்லுமா?
ஆ ஆ
ஏய் என்ன ஆணுக்கு ஆணுக்கு எப்பறம் பிறப்பாங்க? என்னடா இது? அவன் வந்தா மட்டும் சொல்லிட்டு போறா, வரவர இதெல்லாம் பைத்தியக்காரனா நானே?
ஆ அதானே கேக்குறேன்.
ஏம்மா வா விளக்கம் சொல்லுன்னா எப்படி பிறக்க முடியும்?
ஆ ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளை எப்படிடா குழந்தை பிறக்கும் சொல்லு.
ஆ ஆ
டேய், அதோ சிவபெருமானுக்கும்
ஆ
ஆ
அதோ சந்திரன் பெண்ணாக மாறிவிட்ட காரணத்தினால் சிவபெருமானுக்கு காம விரோதம் ஏற்பட்டு காம வினோதத்தினால அன்னவர் சேர்ந்ததனால் அதனால் ஆணுக்கு ஆணுக்கு பிறந்தவள் இந்த சந்திரமதி.
ஆஹா. ஏற்பட்டு ஆஹா ஆஹா. சந்திரமதி.
ஆமா, அப்படி இருந்த போதெல்லாம் தம்பி அது கண்ணோசி பட்டம் ஆண்டு வரக்கூடிய மதிதேவ மகாராஜன்.
ஆமா. ஆஹா. ஆ ஆஹா. மதிதேவ மகாராஜன்.
ஆமா, மதி என்றால் அதுவும் நிலவை குறிக்கும்.
ஆஹா.
அப்படியேப்பட்ட மதிதேவ மகாராஜனுக்கு என்னுடைய வளர்ப்பு மகளாக நான் நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமா நான் வளர்ந்து கொண்டு வந்தேன்.
ஆஹா. ஆஹா.
அப்ப சிவபெருமான் என்னை பெற்றெடுத்த சிவபெருமான் இருக்கின்றார் என் தந்தையானவர்.
ஆமாம்.
அப்போ அது மதிமகார தேவன் கிட்ட சொல்லும் போது, அப்பா இதோ சந்திரமாக சந்திரமதிக்கு கயித்துல தாலியோட பிறந்தவள் இவ.
சொல்லும் போது ஆ ஆமா, கழுத்துல பிறக்கும் போதே தலையோட பிறந்தவங்க தெரியாது.
ஆமா, இது யாருக்கும் தெரியாது. இந்த தாலி இந்த தாலி யாருக்கும் தெரியாது அப்படி சொல்லிக்கிற.
ஆஹா. தெரியாது.
அப்ப சிவ மதிமக தேவன் கேட்டான், அப்ப சிவபெருமானே, அப்ப தாலியோட இந்த பெண்மணி வளர்த்து நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமா வளர்த்து வந்த தருவாயில் ஒருவருக்கு திருமணம் செய்து கொண்டு இருக்கும் போது அப்ப ஏற்கனவே திருமணமான பொண்ணுக்கு மறுமணமா என்று கேள்வி கேட்டா நான் என்ன பதில் சொல்லவது, நான் எப்படி இந்த பொண்ணை கட்டி கொடுப்பது அப்படின்னு கேட்க தருவாயில் சிவபெருமான் சொன்னார், அதே மதிமக தேவராஜா, இதோ இந்த தாலியாகப்பட்டது ஐவனி ஐம்பத்தி ஆறு தேசத்துக்கு நிருபை ஏறி வரவை யார் கண்ணுக்கு தெரிகின்றதோ இந்த தாலி அன்னவரே அன்னவர் மாலையிடுவார் அப்படின்னு சொல்ல தருவாயில் அப்படி நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமா நான் வளர்ந்து கொண்டு வரும்போது அதாவது எனக்கு அறுபத்தருவை மங்கை மடந்தை அதை அடைந்த பின்பு திருமணம் சுயவரம் ஏற்படுத்தினாங்க.
ஆஹா. ஆ ஆ ஏய். ஆஹா. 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 கட்டி கொடுப்பது. ஏய் ஏய். ஆஹா. பட்டது பறவை தாலி வர்றா. ஆஹா. ஆ ஆமா. ஆஹா. ஆஹா.
சிட்டா சுழுவாரம் ஏற்படுத்தினாங்க.
ஐவனம் இந்த ஐவனி ஐம்பத்தி ஆறு தேசமா ராஜாக்கள் வந்தாங்க. அப்ப வலது சாரியா இடது சாரியா நான் வலம் வரும்போது அப்ப அந்த அயோத்தி ஆண்டி வரக்கூடிய என்ன அயோத்தி ஆண்டி வரக்கூடிய அந்த திருசங்கு மகன், ஆமா மகன் அன்னவர் ஹரிச்சந்திரன் மகாராஜா.
ஏய் வரும்போது ஆஹா. ஐயோ தாண்டி வரக்கூடிய ஏய் ஓ திருசங்கு மகன். ஆ ஆமா.
அப்ப சபையில் ஏற்பாட்டு ஏந்திரு ஏந்திருச்சு.
ஆஹா.
அப்ப கேட்டார், அடே மதிமக மகாராஜா, ஏற்கனவே திருமணம் ஆன பெண்ணுக்கு மறுமணமா?
என்னாடு ராஜா மறுமணமா?
ஆ
யாருக்குமே கல்யாணம் பொண்ணு தள்ள கட்டி வைக்கிறீங்களா?
ஆமா, அப்படி கேட்க தருவாயில் நடந்த கதை அத்தனையுமே சொன்னார் அவர்.
ஆஹா ஆஹா சொன்னாரு.
சொல்லும் தருவாயில் அப்ப தேவர் மூவருக்கு சித்தவருக்கு ஒருவர் குழும் தெரியாத அந்த மாங்கல்யம் தெரியாது.
ஆஹா. ஓ தெரியாதா? ஆஹா ஆ ஆ அண்ணவரை ஆஹா யாரு?
அப்படி தெரியாத இருக்கும் தருவாயில் அண்ணா வரை யாரு அண்ணா வரை யாரு தெரியுமா? அந்த அறம் வளரும் அயோத்தி. அந்த அறமலரும் அயோத்தி அதிபதி நான் மணந்தேன். அழகில் மிக்க தேவ தாசனே நான் நின்றேன். அன்னை ராணி ராணி அன்னை என் வாணி ராணி ஆக்கமளிக்கும் பொன்னி மிகுந்த மேனே பொங்கும் என் புகழ் பாடவே, அட பொங்கும் என் புகழ் பாடவே, தங்கும் புவி யாரும் கொண்டாடவே, அங்கும் குரல் மறுபடி பாடவே, அசெங்காமல் பழுந்தொந்தாடவே, சீதா ராஜா கோபாலன் செப்பிட நாணம் புகிந்திடம் நாடகம் ஒப்பிட. இல்லையா தம்பி?
எனக்கே பயமா இருக்குது.
ஆமா, அறமலரும் அயோத்தி அதிபையே நான் மணந்தேன்.
ஆமா. ஏய்
அழுக்கில் மிக்க தேவதாசனின் தனை பயின்றேன்.
ஆஹா ஏய் வாணி ராணி ஆஹா மேடி
தம்பி, அன்னையின் வாணி ராணி ஆக்கமளிக்கம் பொன்னியின் மிகுந்த மேனி பொங்கும் என் புகைதல் பாடவே, தங்கம் என் புக புகைதல் தாடவே, அங்க குரல் மரபெற பாடவே, செங்கம்மாள் தழுதோடு தாடவே, சீச ராஜா கோபாலன் செப்பிடம் நாண புகுந்திடம் நாடகம் ஒப்பிடம்.
பாடவே ஆஹா பாடவே தாடவே செப்பிடம் ஒப்பிடம்.
இது யார் யாதன்ட்டு தேவப்பட்டணத்தார் ராஜகோபால் ஐயா மட்டும்தான் அந்த ஹரிச்சந்திர நாடகமே எழுதி இருக்கிறார்.
யார் மேல? உண்மையுமேவா?
உண்மையிலுமே மற்றவங்க யாருமே எழுதல எனக்கு தெரிஞ்சு.
ஆஹா எனக்கு தெரியாதுமா, நான் புதுசுமா.
ஆமா, மற்றவங்கெல்லாம் அன்னவர் அவங்களுக்கு ஏற்றவாறு கதைக்கு ஏற்றவாறு இந்த பாட்டு இது.
ஆ ஆஹா ஆ
ஏன்னா இந்த பாடல் வந்து ஒரு சிலவங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிது, ஏன் நமக்கே அந்த அளவுக்கு கிடைக்கல.
ஏய் ஐயோ ஆஹா
அப்படி இருந்த போதெல்லாம் அன்னவருக்கு ஏற்றவாறு தான் பாடல் பாடின்னு போவாங்களே தவிர, ஆனா அந்த நாடகம் யார் ஏற்றுனான்னு கேட்டா தேவபட்டணத்தை ராஜகோபால தான் எழுதினார்.
ஏற்றவாறு தான் ஆஹா. யார் யாரு? ஓ, யார் யாரு?
லாஸ்ட்ல எழுதின சீச ராஜகோபாலன் செப்பிடும் நானும் புகிந்திடும் நானும் ஒப்பி நாடகம் ஒப்பிடுமே அருமையாக எழுதியிருக்கிறார்.
ஆஹா ஆஹா. ஒப்பிடமே. ஆஹா
அன்னவர் அப்படி இருந்த போதெல்லாம் தம்பி அந்த அதிபதியை நான் மணந்தேன், எனக்கும் ஒரு குழந்தை இருக்கின்றது, அழகான தேவதாசன் தேவதாசன் தேவதாசன்.
ஆஹா. ஆ ஏய் ஆஹா. யாரு?
ஆமா, என்னடா ஆ இல்ல பின்ன எங்க என் பையன்?
ஏம்மா உனக்கு புள்ளக்குதாமா? புள்ளக்குது? புள்ள என்ன மாதிரி இருக்குமா?
டாய் டாய் டாய்
ஏய் ஏய் சுண்ணி பையா.
வரும் வரோம் இது.
முனிநாதா, உங்களுடைய திருவடிக்கு லோகிதாசன் அநேக கோடி வணக்கம் சாமி.
ஆ ஆ நல்லாயிரு. ஹரிச்சந்திரா, சந்திரமதி,
சுவாமி.
சுவாமி
ஆ ஆ எப்படி?
ரோகிதாசா, என் பாதத்தை பணிந்தபடியானால் நீங்க எப்படி வேணும் தெரியுமா? அப்ப வந்து எந்த பாதமாத்தை
ஆயிரம் மணி போடு. ஆமா
ஹரிச்சந்திரா, சந்திரமதி, ரோகிதாசா, என் பாதத்தை பணிந்தபடியானால்
சுவாமி. ஆ ஆ
ஆ ஆ
நீங்கள் சுகமாக வாழ வேண்டும். நாங்கள் இப்பொழுது
ஆ
ஆ
ஹரிச்சந்திரனிடம் ஒரு வார்த்தை உரையாட வேண்டும்.
ஆ ஆ
சரி சரிங்க, அப்படியே ஆகட்டும்.
சற்று நீங்கள் அமருங்கள். ஆ ஹரிச்சந்திரா, உன்னை நாட்டை தேடி வந்துக்கிறேன்.
சுவாமி. ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம் தெரியுமா ஹரிச்சந்திரா?
எதற்காக வந்திருக்கின்றாய்? தங்களை தேடி வந்த காரணம் என்ன?
காரணம் ஹரிச்சந்திரா, எனக்கு ஒரு அட கெட்ட பொருள் தரேன் என்று சத்தியம் ஹரிச்சந்திரா, கெட்ட பொருள் தரேன் என்று சத்தியம் எனக்கு தர சந்திரா, ஹரிச்சந்திரா, சந்திரா ஹரிச்சந்திரா, நான் கேட்ட பொருள் தாரேன் என்று எனக்கு நீதி நீதி நெறி தவறா மன்னன் நீ.
ஆ ஆ விஸ்வாமித்திரரே. ஆ ஆமாம்.
நான் கேட்ட பொருள் தாரேன்னு ஒரு சத்தியம்.
விஸ்வாமித்திரரே, நாட்டையும் தேடி வந்து நகரையும் இப்போ வந்து
ஓ
நாட்டையும் தேடி வந்து நகரையும் தன்னிலே வந்து
கேட்டிட வார்த்தைக்கு நீ கவனமாய் கேட்குவதற்கு
கவனமாக கேட்குவதற்கு
சாத்தியம் இல்லாமலே தலையில்லாமல் கொடுக்க
தடையில்லாமல் கொடுக்க
தாங்கிய பண்புடனே தவித்து நான் இருக்கின்றேனே.
ஹரிச்சந்திரா, ஆ ஆ
விஸ்வாமித்திரே, எதை கேட்டாலும் தடையில்லாமல் கேளுங்க, நான் தருகின்றேன்.
தருகிற விஸ்வாமித் ஹரிச்சந்திரா, இந்த விஸ்வாமித்திரர் கேட்க வேண்டியது ஒண்ணும் கிடையாது.
ஆமாம். ஆ ஆ ஆ
எனக்கு ஒரு பெருத்த வட்டப்பாறை.
ஆ பெருத்த வட்டப்பாறை.
எப்படி பெருத்த வட்டப்பாறை?
ஆ ஆ ஆ
அந்த வட்டப்பாறை மேல் ஒரு மத யானை கொடுக்குறியா?
விஸ்வாமித்திரரே, ஆ ஆ ஆ
ஒரு வட்டப்பாறை, வட்டப்பாறை மேல மதம் பிடித்த யானை. அந்த மதம் பிடித்த யானையின் மேல் ஒரு சிறு பையன் நின்று தன் கையால் இருக்கக்கூடிய உண்டிவில்லை எடுத்து மாணிக்க கல்லால் மேலே அடித்தால் அது எவ்வளவு உயரம் போய் அங்க விழுகின்றதோ அது வரைக்கும் எனக்கு பொன் பொருள் வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கொடுக்குறியா?
விஸ்வாமித்திரரே, தங்கள் எதை கேட்டாலும் தடையில்லாமல் நான் கொடுக்கின்றேன்.
ஆ கொடுக்குறியா?
ஒரு வட்டப்பாறை, பெருத்த வட்டப்பாறையிலே பெருத்த யானையை நிறுத்தி, அந்த மதம் பிடித்த யானை மீதிலே ஒரு வாலிபனை நிறுத்தி, கவிட்டி கோலை எடுத்து ஒரு மாணிக்க கற்களை வைத்து எவ்வளவு உயரம் போகின்றதோ அவன் வீசுகின்றானோ, எவ்வளவு உயரம் போகின்றதோ அவ்வளவு உயரத்துக்கு நான் பொன் பொருளை தடையில்லாமல் கொடுக்கின்றேன்.
ஆமா. மதம் ஆ நிறுத்தி எடுத்து வைத்து ஆ ஆ ஆ ஆ ஆ அவ்வளவுதானே?
ஆமாம், கண்டிப்பா கொடுக்கின்றேன் விஸ்வாமித்திரர், சத்தியமா கொடுக்கின்றேன்.
நீ குடு கொடுக்கறதானே? சத்தியமா? சரி, நீ போ. இங்க பாரு, சத்தியம் செஞ்சுக்கிற.
ஆ ஆமாம்.
எனக்கு அந்த பொன் பொருள் எப்ப வேணுமோ அதை நான் அப்ப வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ
நீ போ, நான் வாங்கிக்கிறேன்.
அப்படியே கொடுக்கின்றேன்.
அரகர மகாதேவா சம்போ சிவசங்கரா. அங்க பார்த்தாயா?
ஆ மகாராஜா,
சத்தியகீர்த்தி.
நம்முடைய நாட்டிலே அதாவது இந்த கரடி புலி சிங்கம் இல்லையா, இந்த மிருக கூட்டங்கள்லாம் வந்து நம்முடைய பயிர்களெல்லாம் இட்ட பயிர்களெல்லாம் நாசமாகி,
ஆ ஆ ஆ ஆ ஓ, இந்த குடிமக்களுடைய குறைகள் எல்லாம் வைத்த பயிர்கள் எல்லாம் மிருகங்கள் எல்லாம் அழித்து அனைத்தையும் அழிக்கின்றது.
ஆமாங்க, ஆ அழுக்கின்றது.
அதனால குடிமக்களை குறை தீர்க்க வேண்டும்.
அந் குடிமக்கள் குறைய தீர்க்க வேண்டும்.
அதனால நாட்டு வளர்ப்ப.
ஆ.